இது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன். எங்கள் அக்கா வீட்டு பேர குழந்தைங்களுக்கு தான் பர்த்டே நடந்துகிட்ருக்கு. நாங்கள் எல்லாருமே போயிட்டு கலந்துட்டோம். சூப்பராக இருந்தது இந்த ஃபங்க்ஷன். எல்லாரும் ஃபஸ்ட்டு சூப்பு வாங்கி சாப்பிட்டாங்க. சூப்பு சாப்பிட்டு biryani, mutton biryani, cake, sweet எல்லாமே கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் கும்பலாக சேர்ந்து பேசிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதெல்லாம் எங்கள் தங்கச்சிங்க, அக்கா. சூப்பு வாங்கி எல்லாரும் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. குட்டீஸுங்களாம் நல்லா காரில் உட்காந்து விளையாடிட்டுருக்காங்க. பபே சிஸ்டம் தான் அங்கே. நாங்கள் எல்லாம் கேக் கட் பண்ணி முடித்தோடனே சாப்பாடு வேணுன்றது எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிட்டோம். சிக்கன், மட்டன் எல்லாமே இருந்தது. சூப்பராக இருந்தது எல்லாமே.